ஏன் மேஸ்திரி, நாளைக்கு பிளான்டேஷன் ஒர்க்குக்கு ஆளெல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சு இல்ல?
ஒரு நாளைக்கு 60 பேர் வேலை செய்யறாங்க. அதுல 59 பெண்கள், ஒரே ஒரு ஆண்.
அந்த ஆண் நீதானோ?
தப்பா நினைக்காதீங்க, இந்த பயலுகளை விட்டு அரட்டை அடிப்பாங்க. பெண்கள்னா பொறுப்பா வேலை செய்வாங்க. அதுல எனக்கு ஒண்ணு இல்லைங்க.
ஆமா, மேற்க நம்ம தோட்டத்துல என்ன பயிரிட போற?
அதுல பாருங்க, இந்த உருளைக்கிழங்கு போடலாம்னா மக்கி போயிடுதுங்க, கேபேஜ் போடலாம்னா பூச்சி எல்லாம் அரிச்சிடுதுங்க. ஏங்க இப்படி செஞ்சா என்னங்க? பேசாம இந்த சீசன்ல அந்த பூமிக்கு ரெஸ்ட் விட்டுலாமே.
உனக்கு பர்மனண்டா ரெஸ்ட் கொடுத்தாதான் என் எஸ்டேட்டே உருப்படும்.
எதுக்கும் அதை யோசனை பண்ணி செய்யுங்க. ஏங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னா சட்டு புட்டுன்னு கேளுங்க, ரொம்ப குளிருது.
ஆமா, கோடவுன்ல சல்பேட் உர மூட்டையெல்லாம் ஸ்டாக் இருக்குல்ல?
ஐயோ ஐயோ, நம்ம கூலி ஆளுங்க அதை காய்ச்சி குடிச்சு விட்டானுங்க. ஆனா நான் ஒண்ணும் கலந்துக்கலீங்க. குடிச்சா கூட தப்பு இல்லைங்க. குடிச்சிட்டு வந்து என்னடா உன் முதலாளி பொல்லாத முதலாளி அள்ளி கொடுத்துட்டான் கண்ணா அப்படின்னு திட்டாங்க. நிஜமா விசுவாசம் மனசு கேட்கல சொல்லிவிட்டு.
ஏன் மேல தண்ணி விழுதுல்ல, நடந்து தொலையேன்.
நீங்க தானே ஒழுங்கா ஒரு இடத்துல நின்னு பதில் சொல்லி சொன்னீங்க, நின்னுட்டேன்.
சரி சரி, வேலைக்கு போய் பாரு.
அம்மா அம்மா, அந்த பைப் எப்படி தரீங்களா?
ஏ
பாதி நனைஞ்சிட்டேன், முழுக்க இங்கேயே குளிச்சுட்டு போயிடலான்னு ஒரு அபிப்பிராயம்.
போயா நீ.
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு போச்சு.
முள்ளு முள்ளு மேஸ்திரி.
தம்பி, இதெல்லாம் ஒண்ணுத்துக்கும் உதவாது. நீங்க முழுசா மெட்ராஸ் போய் சேர மாட்டீங்க.
என்ன மேஸ்திரி?
என்ன மேஸ்திரியா இந்த மாதிரி ஜாதிக்கார பொண்ணோட கையை பிடிக்கிறீங்க, காலை பிடிக்கிறீங்க?
அது இல்ல மேஸ்திரி, பாவம் அந்த பொண்ணு கால்ல முள்ளு குத்திருச்சு எடுத்தேன்.
நீங்க ஏன் அந்த முள்ள எடுக்கிறீங்கன்னு கேக்குறேன். தம்பி, இந்த மாதிரி ஜாதிக்கார பொண்ணோட கால்ல முள்ளு குத்திச்சுன்னு வைங்க, வெளியூர்காரங்க நாம தொட்டு எடுக்க கூடாது, நொண்டிக்கிட்டே போகணும்னு விட்டுற வேண்டியதுதான். ஏன்னா சட்டம் அப்படி.
என்ன மேஸ்திரி?
என்ன மேஸ்திரி? வெங்காய மேஸ்திரி. தம்பி, இந்த ஊர் கட்டுப்பாட்டை பத்தி உங்களுக்கு தெரியாது. அம்மா இருங்க இருங்க. அதாவது இந்த ஊர் ஜாதிக்கார பொண்ணு மனசுடைஞ்சு ஆத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்குதுன்னு வைங்க. ஐயோ இருங்க தம்பி. அம்மா, வெளியூர்காரங்க நாம அந்த பொண்ணை தொட்டு தூக்க கூடாது, ஆத்தோட போட்டுன்னு விட்டுற வேண்டியதான். ஐயோ அப்பாடி. என்ன ரெண்டாவது சட்டம் குடி.
என்ன இது அக்கிரமமா இருக்க?
அக்கிரமமா ஏழ ரத்தத்துல பேசுறீங்க தம்பி. பயங்கரமான கதை ஒண்ணு.
ஞாபகப்படுத்தி சொல்லு.
தம்பி தம்பி, கதை ஞாபகத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரியான ஜாதிக்கார பொண்ணு பேரு ஜானகி. அந்த பொண்ணு கிட்ட வெளியூர்கார பழக ஆரம்பிச்சான். அவ்வளவுதான். அடுத்த நாள் ஒரு காலை வெட்டி விட்டானுங்க. பாவம் அந்த பையன் இப்ப விந்தி விந்தி நடக்கிறான். ஏன் தம்பி தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கு அந்த விந்தல் தேவையா?
இந்த கட்டுக்கதைய என்ன நம்ப சொல்றீங்களா?
கட்டு கதையா? நான் சொல்றது கட்டு. தம்பி, நான் சொன்னேனே பாவம் அந்த ஆள் இவர்தான்.
மேஸ்திரி, இந்த துப்பாக்கியை வாங்க எனக்கு இவ்வளவு நாளாச்சு.
மேஸ்திரி, நீ சொல்றது நிஜம்தான்?
நாங்கெல்லாம் உங்ககிட்ட எவ்வளவு மரியாதை வச்சிருக்கோங்கிறது உங்களுக்கே தெரியுங்க. இருந்தாலும் உங்க வீட்டுக்கு வந்திருக்க விருந்தாளி அவ்வளவு அடக்கமானவரா தெரியலீங்க. ரொம்ப நல்ல பையனாச்சே, படிச்சவன். இல்லைங்க, அவர் என் தங்கச்சியை சந்திக்கிறதாவும் அவகிட்ட பழகிறதாவும் என் காதுக்கு செய்தி வந்திருக்கு.
ஐயோ, அது ரொம்ப தப்பாச்சுங்களே, அப்படிலாம் நடக்கூடாதுங்களே.
என் காதுக்கு செய்தி வந்தது தப்பா?
ஐயோ, அதை சொல்லிங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுறது தப்புன்னு சொல்ல வந்தேன்.
இது வதந்தியா இருக்கணுங்கிறதா என்னுடைய விருப்பம். இதுவே உண்மையா இருந்தா நாங்க எப்படிப்பட்டவங்க, என்ன நடவடிக்கை எடுப்போங்கிறது உங்களுக்கே தெரியும்.
இது அநேகமா வதந்தியா தான் இருக்கும். அவன் தவறான வழிக்கு போக மாட்டான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
உங்க விருந்தாளி ஆச்சுங்கிறதுக்காக தான் மரியாதையா வந்து தகவல் கொடுத்தேன். கொஞ்சம் கண்டிச்சு வைங்க.
சொல்றேங்க, புத்தி சொல்றேங்க, நானும் சொல்றேங்க. இந்த பாருங்க, அவங்க எல்லாம் ஒரு மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அங்கமா குறைச்சிருவாங்க. அப்புறம் நீங்க அரைகுறை உடம்போட தான் அல்லாடணும் அப்படின்னு சொல்றேங்க. இந்த பாருங்க, சிரிச்சு சிரிச்சு பாருதான் அவங்க சுபாவம்னா அதை நீங்க கண்டிப்பா மாத்திக்கிட்டு தான் ஆகணும். அதையும் சொல்றாங்க. அப்ப நீங்க புறப்படுங்க, புறப்படுங்க.
உங்களுக்கு தொந்தரவு கொடுத்ததுக்கு மன்னிச்சுங்க, நாங்க வரோங்க.
தம்பி, என்னங்க தம்பி, என்ன அள்ளி கார்ல போட்டு வந்துட்டீங்க?
பேச்சு துணைக்கு ஆள் வேண்டாமா?
அது வாஸ்தவம் தான். எங்க முதலாளி, அதாவது உங்க ஃப்ரெண்டு தியாகோட அம்மா எங்க வர்றாங்க, அவங்களுக்கு சதா கொஞ்சிக்கிட்டே இருக்கணும், இல்ல நெருக்கமா பேசணும்.
இதெல்லாம் உனக்கு எப்படியா தெரியும்?
அப்பப்ப ஜன்னல் வழியா எட்டி பார்ப்பேன். தம்பி, என் முதல்ல கூட முடியல, என் சம்சாரம் போயிட்டா.
ஐயோ பாவம், அவ்வளவு சின்ன வயசுலயா?
தம்பி, நீங்க நினைக்கிற போயிட்டா இல்ல, இன்னொருத்தனோட போயிட்டா. அன்னில இருந்து எனக்கு கல்யாண ஆசையை விட்டு போச்சு. ஆனா என் முதலாளி தம்பதிகளை பார்த்ததுக்கு அப்புறம் லேசா ஒரு சபலம். 35 வயசுல ஒரு பொண்ணு, டீச்சர் அம்மா, விதவை, அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
யோ, நீ கூட பரவாயில்லையா?
ஆனா தம்பி, உங்களை மாதிரி இல்லைனா அந்த பொண்ணை கோயிலுக்கு கூட்டிட்டு போய் இந்த ஊர் ஜாதிக்கார பொண்ணு இல்ல வெளியூர்கார பொண்ணு தானே சத்தியம் வாங்கிட்டு அப்புறம் தாலி கட்ட போறேன்.
ஏன் இப்படி பயந்து சாகுறீங்க?
உங்களுக்கு என்ன தம்பி விளையாட்டா இருக்கு? தம்பி, அந்த நித்யா புத்தியா அந்த வகைராவை சேர்ந்த பையன் ஒருத்தன், பாஞ்சின்னு பேரு, என் சட்டையை பிடிச்சுக்கிட்டான். யோ மேஸ்திரி, வெள்ள வண்டியில ஒரு பையன் முதலாளி வீட்டுக்குள்ள வந்தானே, அந்த பையன் யாரு? அவனோட சேர்ந்து நீ சுத்துறாம உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு மிரட்டிட்டு போறான் தம்பி. தம்பி, நமக்கு இருக்கு தம்பி, மெட்ராஸ் இல்லாத பொண்ணுங்களா? 16 வயசுல இருந்து சைஸ் வாரியா பொண்ணுங்க இருக்கு, அதுல ஏதாவது ஒண்ணு செட்டப் பண்ணு. நமக்கு ஏன் தம்பி வம்பு? ஆமா தம்பி, இப்ப நாம எங்க போயிட்டு இருக்கோம்?
அர்ச்சனா ஹார்லிக்ஸ் பாட்டில் வேணும்னா வாங்கிட்டு போயிடுவோம்.
அது வாஸ்தவம் தான்.
எக்ஸ்கியூஸ் மீ, ஹார்லிக்ஸ் இருக்கா? 1 minute.
மெட்ராஸ் தம்பி, சாப்பிட்ட உடனே தூக்கம் வருது, அது வராம இருக்கிறதுக்கு ஏதாவது மாத்திரை வாங்கி கூட.
ஏன் இது ஹாஸ்பிட்டலா? ஆளை பாரு.
அது வாஸ்தவம் தான்.
வராள, வந்துட்டா வந்துட்டா. தம்பி ஒதுங்கு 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 ஒதுங்கு. ஐயோ,
யோ, என்ன
வண்டியிலே படிச்சு படிச்சு சொன்னா கேட்டீங்களா? அங்க பாக்காதீங்க, அங்க பாக்காதீங்க. முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. அங்க பாக்காதீங்க.
ஹார்லிக்ஸ் வேணுமா வேணாமா?
வேணும் வேணும்.
ம்,
இப்பதான் நல்ல புள்ள. தம்பி, எங்க பார்த்து என்ன செய்ய பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த சோடா கலர்ல என்ன இருக்கு? முதல்ல போங்க. முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் வாங்க போறீங்களா தம்பி? அதானே பார்த்தேன், உங்களுக்குன்னு வாட்டமா கண்ணாடி வச்சிருக்கான்.
சந்துரு, உங்க காரை வெளியில பார்த்தேன், அதான் உள்ள ஓடி வந்துட்டேன்.
ஒரு இடம் விட மாட்டீங்களே. இதுங்க ரெண்டுத்துக்கும் நான் தான் உள்கைன்னு என்ன வெட்ட போறானுங்க.
Could you show that? Sir?
Horlicks பாட்டில் வாங்கியாச்சு.
அந்த பொண்ணு அப்பாடா, வாங்க போலாம்.
அவ அப்பவே போயிட்டா.
தம்பி, நல்ல வேளை தம்பி, அந்த பொண்ணு எங்க நம்மளோட வந்துருமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஐயோ ஐயோ, தம்பி தம்பி, இந்த வம்பெல்லாம் நமக்கு வேண்டாம். இந்த பொண்ணுக்கு என்ன துணிச்சல் இருந்தா நம்ம பின்னாலே ஏறி வந்துகிட்டு நம்மளே கலாட்டா பண்ணுது. தம்பி, இந்த வம்பெல்லாம் நமக்கு வேண்டாம். மரியாதையா வண்டியை நிறுத்து, என்ன இறக்கி விட்டு.